நினைத்தபுரம் பார்வையம்மா. ஆயா நீ உச்சிகன் படைத்தவளா உலகமெல்லாம் பார்வையம்மா. உனக்கு பட்ட சுடுகாடு நீ படுத்த இடம் மாசானம். ஆயா உனக்கு சுத்தி சுடுகாடு சூறையாடு மாசானம். நீ பச்சை பிணங்களெல்லாம் பால்வடிய தின்பவளே, சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி உண்பவளே. முழங்காலு சில்லெலும்ப முறுக்கன்னு சங்கரிப்ப, நீ கடுங்காலு சில்லெலும்ப கரும்புன்னு சங்கரிப்ப. அடியே பேசும் பெரியாயே பிணந்திங்கும் ஆண்டுச்சி பெற்றவளே சேலம் பெரிய அங்காள பரமேஸ்வரி. நடல சுடலையம்மா நடுசுடல தில்லவனோ, நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. ஆயா நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. அம்மா உன்னை பகைத்து விட்டா நீ கொலகாரி, காண்பவர்க்கோ காணமையில் அவ கணிபவர்க்கோ பெருநெருப்பு.